ஒரு காலத்தில் தமிழகம்தான் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலம். ஆனால் இன்று அதன் எல்லா சிறப்புகளையும் இழந்து எல்லாவற்றிலும் கடைசி மாநிலமாக நிற்கிறது. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாக இருந்த தமிழகம் இன்று எல்லா தேவைகளுக்கும் மற்றவர்களின் கைகளை எதிர்பார்க்கும் நிலையில் இருக்கிறது. உழவு தொழில், நெசவு தொழில், மீன்பிடி தொழில், ஆயிரக்கணக்கான சிறு தொழில்கள், மோட்டார் வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தி என அனைத்திலும் முதலிடத்தில் விளங்கியது. யார் கண் பட்டதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி இன்று வரை தங்களின் நலன் மட்டுமே முக்கியம் என நினைத்த திராவிட கட்சிகளின் கைகளில் தமிழகம் சிக்கியது. சினிமாவுக்கு வசனம் எழுதி கொண்டிருந்த கருணாநிதியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஜெயலலிதாவும் தமிழ்நாட்டின் மக்களின் வாழ்வை ஐம்பது ஆண்டு காலமாக மாறி மாறி சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிகளுக்குத்தான் கொண்டாட்டம். அதேபோல் போட்டி அரசியல் நாடகம் நடத்தி நீ ஒரு முறை அடுத்து நான் ஒரு முறை என திமுகவும் அதிமுகவும் தமிழக மக்களை ஆட்டி படைக்கின்றன. மாநிலத்தின் இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் தொழில் வளங்களையும் கொள்ளையடித்து எல்லா தொழிலையும் நசுக்கி அழித்து எந்த முன்னேற்றமும் வராதபடி இலவசங்களை தந்து மக்களின் எல்லா தேவைகளுக்கும் தங்களையே எதிர்பார்க்கும்படி இரண்டு கட்சிகளும் பார்த்துக் கொண்டன. இனியும் இவர்களை ஆளவிட்டால் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாவற்றையும் விற்றுவிட்டு மக்களாகிய நம்மையும் விற்றுவிடுவார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் இப்போது புரிந்து கொண்டு விட்டார்கள். இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைத்தால் நாட்டு மக்கள் தாங்க மாட்டார்கள் என இறைவனே தீர்மானித்து விட்டான். இதன்படி தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி முன்னேற்றத்தை தருவதற்காக தமிழக அரசியலில் முதல் முறையாக நாற்பத்தி ஏழு வயது இளைஞன் முதலமைச்சர் வேட்பாளராக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் களம் இறங்கியிருக்கிறார்.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.
எந்த பணியை கொடுத்தாலும் சிறப்பாக நிறைவேற்றி காட்டும் டாக்டர் அன்புமணி திடீரென உருவானவர் அல்ல. ஒரு சிறிய கிராமத்தில் விவசாயியின் பேரனாக டாக்டர் ராமதாஸ் அவர்களின் மகனாக நன்னெறியோடு வளர்க்கப்பட்டவர்.
டாக்டர் அன்புமணி என்னுடைய பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். என்னுடைய பள்ளியிலே முதல் மாணவனாகவும் மாவட்டத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். அவர் படிப்பில் மட்டுமல்ல, விளையாட்டிலும் மற்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும் முதல் மாணவனாக திகழ்ந்திருக்கின்றார்.
அவர் படிக்கக்கூடிய காலத்தில் சைக்கிளில் தான் பள்ளிக்கு வந்தார். ஏதாவது அவருடைய தவறை சுட்டிக்காட்டினால் மாற்றிக்கொள்ளக்கூடிய பண்புள்ளவர்.
சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டப்படிப்பை முடித்த அவர் திண்டிவனத்திற்கு அருகிலுள்ள நல்லாளம் கூட்டு ரோட்டில் ஒன்றரை ஆண்டுகள் தங்கி கிராமப்புற மக்களுக்கு மருத்துவ சேவை செய்தார். பசுமை தாயகம் அமைப்பின் தலைவராக இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏரி, குளம், குட்டைகளை தூர்வாரி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டினார். இருபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டு பொது வாழ்வில் தன்னை இணைத்துக் கொண்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய நடுவண் அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் பணியை ஏற்று அதற்கு முன் அமைச்சர்களாக இருந்தவர்கள் ஐம்பது ஆண்டு காலமாக செய்யாத பணியை ஐந்தே ஆண்டுகளில் செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். மிகப்பெரிய சுகாதார திட்டமான தேசிய ஊரக சுகாதார இயக்கத்தை தொடங்கினார். பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடுத்து சட்டமாக்கினார். திரைப்படம், தொலைக்காட்சிகளில் புகை மது பயன்படுத்தும் காட்சிகளில் எச்சரிக்கை வாசகங்கள் இருக்கும்படி கட்டாயமாக்கப்பட்டது. புகையிலை, போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வை உருவாக்கி உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்தார். டாக்டர் அன்புமணியின் சேவைக்காக சர்வதேச அமெரிக்க புற்றுநோய் சங்க விருது, புகையிலை எதிர்ப்புக்காக உலக சுகாதார நிறுவன விருது, உலக ரோட்டரி சங்கத்தின் போலியோ ஒழிப்பு சாதனையாளர் விருது போன்ற நான்கு சர்வதேச விருதுகளை பெற்றார். இன்று இந்தியா முழுவதும் நாள்தோறும் பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றும் நாடே பாராட்டும் திட்டமான நூத்தி எட்டு அவசர ஊர்தி திட்டம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் தொடங்கப்பட்டதுதான். ஐம்பது ஆண்டு கால திராவிட கட்சிகளின் பிடியில் இருந்து தமிழ்நாட்டை விடுவிக்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல்வர் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிறார். எல்லா துறைகளிலும் கடைநிலையில் இருக்கும் தள்ளாடிக் கொண்டிருக்கும் தமிழகத்தை தூக்கி நிறுத்த அவரது இளமை சிந்தனையும் உலக அறிவும் அரசியல் அனுபவங்களும் பயன்பட வேண்டும். தமிழக அரசியல் அவரது வரவு மாற்றத்துக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் தமிழக மக்களுக்கு புதிய நம்பிக்கையை தந்திருக்கிறது.
இந்த தேர்தலில் தவறு செய்திட்டால் எங்கு போகுமோ எந்த தலைமுறை? விளங்கிக் கொள்ளாமல் போனால் புலம்பி பயனில்லை தம்பி. கொள்ளையடித்த மக்கள் பணத்தை வீடு வீடாய் கால்களில் விழுந்து ஓட்டை விலை பேசி வருவாரே, ஓட விரட்டுவோம் தம்பி. அதையும் மீறி வந்தாலே உரத்த குரலில் சொல்லிடுங்கள், அன்புமணிக்கே எங்கள் ஓட்டு, அவரே எங்கள் முதலமைச்சர். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி.